Welcome to Samsul Stories. நண்பர்களே, இன்றைக்கி நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய தகவல் என்னன்னாங்க, நீங்கள் வந்து இந்திய ரயில்வே, அதாவது இந்திய ரயிலில் வந்து பயணித்திருந்தீங்க அப்படின்னா, அதுவும் முதல் தர வகுப்பு ஃபஸ்ட் கிளாஸில் பயணம் போயிருந்தீங்க அப்படின்னா, இரவில் வந்து தூங்குறதுக்கு ஒரு வெள்ளை போர்வையும் ஒரு வெள்ளை உரை அணிந்த தலையணையும் தருவாங்க. ஸோ வந்து எதுக்கு வெள்ளையில் தர்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்திய ரயில்வேயை பற்றின சில வார்த்தைகள். இந்தியாவை பொறுத்த வரைக்குங்க போக்குவரத்து துறைனா பேருந்து போக்குவரத்து துறை இருக்குது, ரயில்வே போக்குவரத்து துறை இருக்குது, கப்பல் போக்குவரத்து துறை இருக்குது, விமான போக்குவரத்து துறை இருக்குது. இதில் வந்து மற்ற போக்குவரத்து துறையை காட்டிலும் ரயில்வே போக்குவரத்து துறையில் ஒரு சிறப்பு என்னென்னா, ரயில்வே போக்குவரத்து துறை மட்டும்தான் கிராமங்களுக்கு போகும், குக்கிராமங்களுக்கு போகும், நகரங்களுக்கு போகும், பெருநகரங்களுக்கு போகும். அதாவது லட்சக்கணக்கான பயணிகளை குக்கிராமங்கள்லேருந்து பெருநகரத்தில் போய் இறக்கும், இல்லைனா பெருநகரங்கள்லேருந்து கிராமங்களில் வந்து இறக்கும். இந்த மாதிரியான சேவைகளை வந்து இந்திய ரயில்வே துறை மட்டும்தான் செய்யுது. ஸோ அதனால தான் இந்தியாவிலேயே இந்திய ரயில்வே துறை மட்டும்தான் அதிகமான வருமானம் ஈட்டுதுன்னு மத்திய அரசு சொல்கிறாங்க. இப்போ விஷயத்துக்கு வந்துடலாம். அதாவது நீங்கள் முதல் தர வகுப்பு, அதாவது இந்திய ரயில்வேவில் நீங்கள் முதல் தர வகுப்பு ஏசியில் போயிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு வந்து வெள்ளை போர்வையும் வெள்ளை தலையணை உரையும் தருவாங்க. ஏன் மற்ற நிறங்களில் இவங்க தரமாக இருக்காங்க, ஏன் வெள்ளையில் மட்டும் தர்றாங்க அப்படின்னா, எல்லா போர்வைகளையும் துவைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப எளிது. அதாவது ஒரு பெரிய கொதிகலன் இருக்கும். அந்த கொதிகலன் வந்து ஒரு இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸில் வந்து தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கும். வெறும் முப்பது நிமிடங்களில் வந்து வெள்ளை போர்வைகளை வந்து ரொம்ப வேகமாக துவைச்சி முடிச்சிடலாம். அப்படி துவைச்சிட்டோம் அப்படின்னா கிருமிகள் இல்லாமல் வந்து போயிடும் அப்படிங்கிறது அவங்களுடைய முதல் விஷயம். ரெண்டாவது வந்து மற்ற நிறங்கள் கொண்ட போர்வைகளை வந்து அவங்க தந்தாங்க அப்படின்னா காலப்போக்கில் வந்து அந்த போர்வைகளுக்கான நிறங்கள் வந்து மங்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து அது வருஷ வருஷ கணக்காக வந்து அந்த போர்வைகளை பட்ஜெட்டபுளாக கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு காரணம், மற்ற நிறங்கள் கொண்ட போர்வைகளை தராததுக்கு அது ஒரு காரணம். மூணாவது காரணம் என்ன அப்படின்னா வந்து நிறைய நிறங்கள் கொண்ட போர்வைகளை வந்து அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் ஒரே சமயங்களில் துவைக்கும் போது நிறங்கள் கலந்துரும் அப்படிங்கிறது ஒரு காரணம். இந்த மாதிரி ஒரு மூன்று காரணங்கள் இருக்கிறதுனால தான் வெள்ளை போர்வைகளை வந்து இந்திய ரயில்வே தர்றாங்க. நான்காவது ரொம்ப ஃபைனலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து மற்ற போர்வைகளை காட்டிலும் வெள்ளை போர்வைகள் வந்து விலை மலிவு அப்படிங்கிறது ஒரு காரணம் தான். இந்த தகவல் உங்களுக்கு புதுமையாக இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.